Welcome to danistan vlog. இப்போ நம்ம சேனலுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்து, சரி மன்னாருக்கு போய் வாங்குவோம்னு நினச்சா மன்னாருக்கு வந்தால் மன்னாரில் வந்து கொஞ்சம் ஈவினிங் டைமில் வந்து பரபரக்கிற அந்த டவுன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்லா என்ன வாங்குறது ஏது வாங்குறது எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது சரி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருவோமே, அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு நம்ம போய் ஏதாவது வாங்குவோமேன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக நாம் கிளம்பியாச்சு. சரி கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருக்குது, அப்போ திங்ஸ் வாங்குறதுக்காக போவோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப மலிவாக ரொம்ப ம விலை குறைவாக நம்ம நம்மளோட மீடியாவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்து, அப்போ திங்ஸை கொஞ்சம் வாங்கிட்டு நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பயணத்தை ஆரம்பித்தாச்சுங்க. நம்ம பயணத்தை ஆரம்பித்து சரி எங்கே எங்கே வந்து ஆரம்பித்தோம் அங்கே முடிக்கணும்னு சொல்கிற மாதிரி நம்ம மன்னாரை வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிதுங்க. சரி நம்ம பரபரக்கிற அழகான மன்னாரை
பரபரக்கிற மன்னாரை விட பார்த்தா இவ்வளோ விலை குறைவான பொருட்கள் வந்து வாங்கலாமா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு தான் நான் வந்தேங்க. ரொம்ப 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 மலிவான விலையில் கொஞ்சம் நிறைய திங்ஸை வாங்கிக்கிட்டு சரி நம்ம ஒரு சரி நம்ம ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி நம்ம ஜூஸ் ஒன்று வாங்கிக்கிட்டு நம்ம பயணத்தை முடிச்சுட்டு நம்ம பஸ்ஸில் ஏறி கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேங்க. சரிங்க, ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.